Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு முத்து எப்படி எப்படியோ பேசி பார்த்தாரு. அண்ணாமலையும் எப்படியோ கேட்டு பார்த்தாரு. விஜயாவா, விஜயா எப்படி கல்லூலி மங்கியாச்சே, என்னன்னா அப்படியே தூக்கி மீனா அம்மா வீட்டு மேலே பழிய தூக்கி போட்டாங்க. உங்கள் வீட்டில் நீ போய் போய் வரையில அங்கே போயிட்டு ஏதாவது நகையை மாற்றி விட்ருப்ப, இல்லை உன் தம்பி இருக்கானே திருடன், அவன் ஏதாவது நகையை மாற்றிருப்பான். நீங்கள் என்கிட்ட கொடுக்கும்போதே வந்துட்டு தங்க நகையாக கொடுத்தீங்களா? எனக்கு இப்போ தான் சந்தேகமாக இருக்குது. எனக்கு அந்த சந்தேகத்தில் தான் நான் குழப்பமாக உட்காந்துருக்கேன். நீங்கள் கொடுக்கும்போதே என் கையில் வந்துட்டு அன்றைக்கி வீராப்பா கழட்டி கொடுத்தியே, நீ கொடுக்கும்போதே கவரிங் நகையை தான் கொடுத்துருப்ப. உங்கள் அம்மா வீட்டில் போய் மாற்றிட்டு என்கிட்ட அப்படியே கவரிங் நகை கொடுத்துட்டு இன்றைக்கி என் மேலே பழியை தூக்கி போடுறீங்களா? திரும்ப அப்படியே தங்க நகையாக கேட்டு வாங்கிடலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்களா? புருஷனும் பொண்டாட்டி இதை தான் பேசி வச்சுட்டு இங்கேருந்து வந்திருக்கீங்களாங்கிற மாதிரி மீனா வீட்டு மேலே பழியை தூக்கி போட்டாங்க. மனோஜுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது, பரவாயில்ல அம்மா எப்படியோ திசை திருப்பிட்டாங்க, நம்ம பக்கம் இனிமேல் பிரச்சனை, இனிமேல் சந்தேகம் வராதுன்ட்டு முத்து அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. அண்ணாமலை கேட்குறாரு, சரி அப்படியே வந்துட்டு மீனா வீட்டில் அவங்க அந்த நகையை மாற்றிட்டாங்க, ஓகே, இந்த தாலி செயின் யார் வாங்கிட்டு வந்தது? எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. இந்த செயினுமா கவரிங்காக மாறிடுச்சு அப்படின்னோடனே, அது கூட உங்கள் அம்மா வந்து கவரிங்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னோடனே இவர் டென்ஷன் ஆகிட்டார் அண்ணாமலை. இன்னொரு தடவை எங்கள் அம்மாவை பற்றி நீ இதை மாதிரி பேசுனேன்னு வையி, எங்கள் அம்மா ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, மீனாவுக்கு வாங்கிட்டு வந்த நகையை கவரிங் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி இன்னொரு வாட்டி சொன்னேன்னு வை, நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னோடனே அவங்க விஜயாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இல்லைங்க, நான் என்னங்க சொல்ல வந்தேன் தெரியுமாங்க? வாயை மூடு, உங்ககிட்ட தான் இந்த நகை இருந்துச்சு, எப்படி மாறுனுச்சின்னு நீ சொல்லலை, நீ அதுக்கு பதிலாக மீனா அம்மா வீட்டு மேலே அவங்க ஏதோ ஒரு நாள் அந்த பையன் தப்பு பண்ணிட்டான், அதுக்கு அவங்க அப்பாவையும் இழந்துட்டான் மீனாவோட தம்பி, திரும்ப திரும்ப அவனையே திருடன் திருடன்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து சொல்கிறாரு, ஒரு வாட்டி தப்பு பண்ணால் அவங்க திரும்ப திரும்ப தப்பு பண்ணுவாங்கன்னு ஏதாவது இருக்கா என்ன? இவனு தான் 27 லட்சத்தை தூக்கிக்கிட்டு ஓடுனான் அந்த ஓடுகாலி, திரும்ப வந்துட்டு அப்போ என்ன, திரும்பவும் அப்போ திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பானா, திரும்ப ஓடிக்கிட்டே இருப்பானா, அப்போ எல்லாருக்கும் தானே அது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா விஜயா அப்படி இப்படி சொல்லி மழுப்பிடுறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா முத்து சொல்லிட்டார், இந்த நகை தங்க நகை இப்போ கவரிங்காக மாறிடுச்சு, இதை வந்து கண்டுபிடிக்கிறது என்னுடைய, நான் கண்டுபிடிப்பேன், இதை யாரால் மாறுனுச்சு, எதனால் மாறுனுச்சு, எப்படி மாறுனுச்சுன்னு நான் கண்டுபிடிக்காமல் தூங்க மாட்டேன்ட்டு போயிட்டார். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா மீனா போட்டு பொத்து பொத்து பொத்துன்னு உடைக்கிறாங்க கிச்சனில் ஜாமான்லாம். முத்து சொல்கிறாரு, எதுக்கு இப்படி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்க, மெதுவாக தான் செய்யணும்னு. உங்கள் அம்மா என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்க, எப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே எங்கள் அம்மா மேலே பழியை தூக்கி போட்டுடுறாங்க, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்கள் பாட்டி மேலே கூட தான் பழியை தூக்கி போடுறாங்க, இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, சரி இப்போ என்னங்க பண்ணுறது, இப்போ இந்த நகை எப்படி தான் மாறி இருக்கும், அவங்க தானே வச்சுருந்தாங்க, அப்புறம் எப்படி தான் மாறுனுச்சுன்னே தெரியலையே அப்படின்னு மீனா கேட்டவுடனே, இந்த தங்க மனோஜிக்காக எங்கள் அம்மா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, இது மாறினது எப்படின்னு அவங்க வாயாலே நம்ம சொல்ல வைக்கணும், அதுக்கு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலான்னு அப்படின்னோடனே, சரி இப்போ வந்துட்டு இந்த கவரிங் நகையெல்லாம் ஒரு கடையில் தானே போய் வாங்கியிருப்பாங்க, அந்த கவரிங் நகையில் கடைக்காரவங்க பேசுகிற மாதிரி பேசி மனோஜிக்கிட்ட ஏதாவது வாயிலேருந்து பிடுங்குற மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு வந்து குரல் மாற்றி பேசணுமே அப்படின்னோடனே, அதுக்கு தான் ஸ்ருதி இருக்காங்கல்ல, ஸ்ருதி தான் நிறையா டப்பிங் பேசுகிறாங்கல்ல, அதில் ஏதாவது ஒன்றுக்கு அவங்கள குரலை மாற்றி பேச சொல்லலாம் அப்படின்னோடனே, சரி அப்போ ஸ்ருதியை வந்து நீ ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லிவிடு, நம்ம அங்கே போய் பார்க்கலான்ட்டு முத்துவும் மீனாவும் அங்கே போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி ஸ்ருதி வந்து வெயிட் பண்ணுறாங்க. ரவி கேட்குறாரு, எதுக்கு இங்கே வந்திருக்க, சாப்பிட்றதுக்கா, இன்னும் டைம் கூட ஆகலையே அப்படின்னோடனே, அப்படிலாம் இல்லை, மீனா வர சொன்னாங்க, முத்துவும் மீனாவும் என்னை பார்க்க வராங்களாம் ஏதோ விஷயமா அப்படின்னோடனே, ரவிக்கும் தெரியல என்ன விஷயம்னு தெரிலன்னொன்னே வந்தோடனே முத்து சொல்கிறாரு இதை மாதிரி இதை மாதிரி அப்படின்னோடனே, ரவி இருக்கார் பாருங்க, அவர் ஒய்ஃபு எதுலேயும் மாட்டிக்க கூடாதான் பிரச்சனையில், அதுக்காக அவர் சொல்கிறாரு, ஸ்ருதி இதெல்லாம் தேவையில்ல, இது வேணாம் அப்படி இப்படி அதோட விட்டுறேன்டா கம்முன்னு இந்த பிரச்சனையை இதோட விட்றா அப்படின்னோடனே, ஏ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, மீனா அம்மா வீட்டில் போட்ட நகை பாட்டி கொடுத்த நகை அத்தனையும் கவரிங்காக மாறிடுச்சு, அப்படியே விட்டுட்டு போன்னு சொல்கிற, நாளைக்கு உன் பொண்டாட்டியோட நகை மாறினா கூட அப்படியே விட்டுட்டு போயிடுவியா, இப்படியே நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டு போனோம்னா வீட்டில் உள்ள மொத்த நகையும் கவரிங்காக மாறிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க ரவிக்கிட்ட, நீ வாயை மூடு ரவி, எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருக்காத, எல்லா விஷயத்துலையும் நம்ம தைரியமாக இது மாதிரி ஏதாவது முடிவு எடுத்தால் தான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நகை கடை பொண்ணு மாதிரி நீங்கள் நகை கடையில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் மாதிரி ஃபோன் பண்ணி நம்ம மனோஜிக்கிட்ட வந்து ஃபீட்பேக் கேட்கணும் அப்படின்னோடனே, ஓகே நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க எழுதி கொடுக்குறாங்க எல்லா நகையும், தோடு ஜிமிக்கி என்ன நகை. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜயா வந்து மனோஜை ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு திட்டுறாங்க. அம்மா நீ ஏம்மா அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, பயந்துக்கிட்டு இருக்க, அதுதான் இப்போ மீனா அம்மா மேலே பழியை தூக்கி போட்டுட்டீல, நம்ம மேலே இனிமேல் சந்தேகமே பட மாட்டாங்க யாரும், சூப்பராக பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து பாராட்டிகிட்டு இருக்காரு அவங்க அம்மாவை. உடனே வந்துட்டு திட்டுறாங்க இவங்க, உன்னை பெற்றதுலேருந்து நிம்மதியே இல்லைடா எனக்கு, அந்த ரெண்டு பசங்களால் கூட எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, முத்துவும் ரவியும் அவனுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க, நீ தாண்டா உனக்கு உண்மையிலே அறிவு இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு திட்டுறாங்க. ஏம்மா அப்படி பேசுகிற அப்படின்னா, இந்த மாதிரி அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்காதடா முதல்ல, இப்போ முத்துவும் மீனாவும் இந்த நகை விஷயமா கண்டுபிடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க, எனக்கு பயமாக இருக்குது, பக்கு பக்குன்னு இருக்குது, தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கமாகி போயிடும், மரியாதையாக பணம் ரெடி பண்ணு, அந்த நகையை வந்து இப்போ வந்து தங்கமாக நம்ம மாற்றி வச்சே ஆகணும் அப்படின்னோடனே, ஏம்மா அவன் தான் முத்துவே சொல்லிட்டான்ல அது கவரிங் நகைன்னு, அப்புறம் என்னத்துக்கு அதை தங்கமாக மாற்றணும் அப்படின்னோடனே, உனக்கு துமுறா, உனக்கு மரியாதையாக வந்து பணத்தை ரெடி பண்ணு, இப்போ உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கப்பட்டு நிற்க போகிறது நீ தான், ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. இப்போ மனோஜ் அதோட கடைக்கு போயிடுறாரு. கடையில் போய் உட்காந்துட்டு தூங்குறாரு.
தூங்கிட்டு இருக்காரு. ரோகிணி அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே மனோஜை திட்டுறாங்க, இதை மாதிரி கடையில் உட்காந்து தூங்கிட்டு இருக்க அப்படின்னோடனே. அதுக்கப்புறம் என்னென்னா தூக்கத்தில் போய் இப்படி எழுப்புனாங்க பாருங்க ரோகிணி, உளர்றாரு. 4 லட்சம் பணம், திருட்டு போன பொருள், திருட்டு போன நகை, கவரிங்காக மாறின நகைன்னு ஏதோ உளர்றாரு. உடனே ரோகிணி என்னத்த இப்படி வந்துட்டு உளர்ற அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கத்தில் வந்து ஏதோ உளர்றேன் அப்படின்ட்டாரு. வீட்டில் நடக்கிற பிரச்சனையும் கடையில் நான் 4 லட்ச ரூபாய்க்கு பொருளுங்க விற்றேன்ல, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு உட்காந்துருந்தேனா, அப்படியே தூங்கிட்டேனா, அப்படியே நீ வந்து எழுப்புனோடனே எனக்கு அது அப்படியே ரிப்பீட் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. உடனே வந்துட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, வீட்டில் வந்து மீனாவோட நகை கவரிங்காக மாறினது அது வீட்டு பிரச்சனை, அவங்களோட பிரச்சனை, அது அந்த பிரச்சனைக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ எல்லாத்தையும் தூக்கி உன் தலை மேலே போட்டுக்காத, நீ கடையில் வியாபாரம் பண்ணுற வழியை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி ரோஹிணி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபோன் வருது ரோஹிணிக்கு. ரோஹிணிக்கு ஃபோன் வந்தால் யார்? ரோஹிணியோட பையன் கிறிஸ்து ஃபோன் பண்ணுறான். எடுத்த உடனே அம்மா அப்படிங்கிறான். இவங்க உடனே வந்துட்டு இவங்களையே அறியாமல் செல்லம் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் பக்கத்தில் நிற்கிறாரு. செல்லம்மா யார்? அன்றைக்கி செல்லம்மான்னு ஒரு ஃப்ரெண்டு பேசுனாங்களே அவங்களா அப்படின்னு மனோஜ் கேட்குறாரு. ரோஹிணி அப்படியே திருப்புரு திருப்புருன்னு முழிக்கிறாங்க. உடனே என்னன்னாக்கா டக்குன்னு இந்த பக்கம் ஸ்ருதி வந்துட்டு நம்ம மனோஜிக்கு கால் பண்ணிடுறாங்க. அந்த நகை கடையில் வேலை பார்க்குறவங்க மாதிரி பல பேசி டப்பிங் பேசி இவர்கிட்ட உண்மையை வர வைக்கிறதுக்காக அவங்க கால் பண்ணுறாங்க. அவங்க இவர் முத்து ஆல்ரெடி அவர் ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு, ஃபோனை எடுத்துகிட்டு வந்திருக்காரு, அதுலேருந்து தான் ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ மனோஜ் வந்து அந்த பக்கம் போய் நின்று பேசுகிறாரு. இவங்க திருட்டுத்தனமாக பையன்கிட்ட பேசுகிறதுக்கு இந்த பக்கம் போயிட்டாங்க. மனோஜ்கிட்ட வந்து அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு உளர்றாரு. அப்புறமே வந்துட்டு கரெக்டாக சொல்கிறாளே நம்ம என்னென்ன வாங்கணுங்கிறதெல்லாம் இது டவுட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் எதுவும் உளரல, ஸ்டாப் ஆகி இருக்கார். உடனே வந்துட்டு என்னன்னாக்கா, ஓகே சார் இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம், உங்களுக்கு வேணால் நகை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வாங்கலைங்கிறாரு ஃபஸ்ட்டு, நான் அந்த நகையெல்லாம் வாங்கலையே அப்படின்னோடனே இவங்க சொல்கிறாங்க, தோடு செயின் எல்லாம் வாங்கியிருக்கீங்களே, ஃபீட்பேக் கொடுங்க அந்த நகைங்களை பற்றி அப்படின்னோடனே இவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. அதோட வந்து முடிச்சிட்டாங்க இன்றைக்கி கதை. இன்றைக்கி கதை அதோட முடிஞ்சிருச்சு. மனோஜ் என்ன சொல்கிறாருன்னு தெரில. ஆனால் ரவியை பார்த்தீங்களா, ஸ்ருதி எதுவும் பிரச்சனையில் மாட்டிக்க கூடாதான், அதுக்காக பேசாத ஸ்ருதி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், பேசாத நீ பேசாத நீங்கிறாரு. அவர் முத்து தான் திட்டுறாரு, கம்முன்னுறா, பேசி உண்மையை வர வைக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. மனோஜ் இன்னும் வளர போகிறாருங்கிறது தெரில, பேசிகிட்டு இருக்கிறதோட தொடரும்னு போட்டாங்க. இப்போ நாளைக்கு போட்டு காட்டுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முத்துவும் மீனாவும் பார்வதிகிட்ட போய் ஏதோ விசாரணை பண்ணுறாங்க. பார்வதிகிட்ட போய் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா, பாட்டிக்கு வந்து நாங்கள் வந்து என்னோடய நகையெல்லாம் விற்றுட்டு ரெட்டை வடை செயின் வாங்கி போடுவோம் பிறந்த நாளைக்குன்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் வாங்கி போட முடியலன்னு சொல்லி மீனாவும் முத்துவும் சொல்கிறாங்க பார்வதிக்கிட்ட. விஜயாவோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, அதுதான் எல்லாமே கவரிங் ஆச்சே அப்படின்ட்டு. அப்போ முத்து சொல்கிறாரு, அந்த நகையெல்லாம் கவரிங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது வெளியில் விஜயா வந்து பார்வதி அப்படின்னு கூப்பிட்றாங்க.
இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கு தான் தெரியும் பார்வதி என்ன வளர போகிறாங்கன்னு தெரில. விஜயாவை பாருங்க, எப்படியும் முத்து வந்து இதுக்கப்புறம் உட்கார மாட்டான், மூளைக்கு மூளை போய் விசாரிப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு பார்வதி கிட்ட வந்து விசாரிக்க வந்தோன்னா கரெக்டாக வந்துட்டாங்க பாருங்க அவங்க. எப்படி தான் பெத்த பிள்ளைக்கே துரோகம் பண்ண மனசு வரும்? இப்போ 3 பிள்ளைங்க இருக்குன்னா 3 பிள்ளைங்களும் நம்ம சரிசமமாக பார்ப்போம். எப்போதுமே ஒரு தலைச்ச பிள்ளைன்னா அது கொஞ்சம், ஏன்னா முதல்ல பிறந்த பிள்ளைன்னு கொஞ்சம் பாசம் இருக்கும். ஆனால் வந்து எல்லா பிள்ளைங்க மேலேயும் அந்த ஈக்குவல் பாசம் வந்துடும். ஒரு நேரம் கோவப்பட்டாலும் ஒரு நேரம். ஆனால் அந்த இந்த முத்து மேலே அந்த விஜயாவுக்கு ஒரு இன்ச்சு கூட பாசம் இல்லைங்க. அதுதான் டவுட்டாகவே இருக்குது எனக்கு. அது எப்படி இருக்க முடியும் அப்படி? ஒரு நேரம் திட்டினாலும் அவர் சின்ன பிள்ளைலாம் 1000 தப்பு பண்ணட்டுங்க. பெத்த பிள்ளைங்கன்னா இப்போ தப்பு பண்ணுறதெல்லாம் சகஜமான விஷயம். தப்பு பண்ணுறப்ப அடிப்பாங்க, அடிப்போம், நம்ம திட்டுவோம். அடுத்த செகண்டு 1 மணி நேரம் கழித்து 2 மணி நேரம் கழித்து நம்ம பிள்ளைய நம்ம அடிச்சிட்டோமே நம்மளே அழுதுட்டு உட்காந்துருப்போம். ஐயோ பிள்ளைய கோவத்தில் அடிச்சிட்டோமேன்னு திரும்ப அந்த பிள்ளைய கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு பிடிச்சதெல்லாம் கையில் கொடுத்து சாப்பிட சொல்லி, வளர்ந்த பிள்ளைங்கள கூட அப்படி தான் ஃபஸ்ட்டு எதுக்காவது கோவமாக திட்டிடுவோம். அப்புறம் மறுபடியும் அந்த பிள்ளைங்கள போயிட்டு நம்ம போய் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா, தப்புமா, அம்மா அதனால தான் கோவமாக உன்னை அடிச்சிட்டேன் அப்படின்ட்டு அந்த பிள்ளைக்கு ஏதாவது பிடிச்சதை வாங்கி கொடுப்போம். இல்லை ஒரு ட்ரெஸ்ஸு ஏதோ ஒன்று பண்ணுவோம்லங்க. ஆனால் அந்த முத்து மேலே மட்டும் அந்த விஜயாவுக்கு எதுக்குங்க அப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு? பாவம் தானே. ஏதோ ஒரு ஏழை வீட்டு பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நீ வந்து மொத்தமும் மனோஜுக்கே கிடைக்கணுன்ட்டு நீ ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கியே, நியாயமா இதெல்லாம்? அதெல்லாம் ஓவர் இல்லை அது. ஆனால் ரொம்ப ஓவர் விஜயா பண்ணுறது. ஆனால் இவ்வளவு பண்ணால் கூட முத்து வந்து அம்மாங்கிற பாசத்தில் இருக்கார். ஆனால் விஜயாவுக்கு நம்ம எதுக்கு கோவத்தை காட்டினாலும் அந்தாண்ட போனோடனே அவனும் நம்ம புள்ள தானேன்னு நினப்போம். ஆனால் விஜயா ஒரு இன்ச்சு கூட நினச்சி பார்க்கலங்க அந்த புள்ள முத்துவை பற்றி. எனக்கு அதுதான் டவுட்டாகவே இருக்குது. ஒருவேளை முத்து வந்து விஜயாவோட புள்ள தானா, இல்லை முத்து வந்து ரெண்டாம் தாரத்துக்கு பிறந்த பிள்ளையாங்கிற மாதிரி எனக்கு சில நேரம் டவுட்டு வந்துடும். அப்படி தான் இருக்குது கதை. பார்க்கலாம் பார்வதி என்ன உளறி வச்சுருக்காங்க, விஜயா வந்து என்ன முத்துக்கிட்ட உளர போகிறாங்க, எல்லாத்தையும் நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் முத்து இதுக்கப்புறம் தூங்க மாட்டார். கண்டிப்பாக அந்த நகையை வந்து யார் மாற்றுனது, யார் விற்றது, யார் அதுக்கு உடந்த எல்லாத்தையும் கண்டுபிடிக்காம முத்து இதுக்கப்புறம் தூங்க மாட்டார். ஆனால் தெரிஞ்ச கதை. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னத்தை திட்டி என்னத்தை இது பண்ணி என்னத்தை ரோசம் வந்துட போகுது இந்த மனோஜிக்கு, இல்லை இந்த விஜயாவுக்கு தான் என்னத்தை ரோசம் வரப்போகுது? அப்படியே தொடச்சி விட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
கொஞ்சம் கூட வந்துட்டு ஐயோ நேற்று உட்காந்துக்கிட்டு ஜம்பமாக அப்படி பேசணுமே, இன்றைக்கி உண்மையை கண்டுபிடிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு என்ன ஃபீல் பண்ண போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. அப்படியே தொடச்சி விட்டு போயிடுவாங்க விஜயா. மனோஜ் அதை தாண்டினவர். சும்மா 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 தப்பு பண்ண வேண்டியது. மனோஜோட பொண்டாட்டி அப்படியே மனோஜை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்களே, இப்போ நாளைக்கு என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சதுக்கு உண்மை தெரிஞ்சவொடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உடனே வக்காலத்து வாங்கிட்டு பேசுவாங்க. என் புருஷன் பண்ண தப்புக்கு நான் பணம் கொடுத்துட்றேன், 4 லட்ச ரூபாய்க்கு செக்கு போட்டு கொடுக்குறேன்னு கொடுப்பாங்க. வேறு என்ன பண்ணுவாங்க? என்றைக்கும் அடித்த அடி மாறிடும், பேசின வார்த்தை மாறிடுமா? என்னென்ன வார்த்தை பேசுகிறாங்க பாருங்கள். மனோஜுக்காக வேண்டி என்னென்ன வார்த்தை கேட்குறாங்க மீனாவை. நாளைக்கு அந்த அம்மாவோட உண்மை கதை தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மா மூஞ்ச கொண்டு எங்கே வச்சுக்குவாங்களோ அது தெரியல. பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு தானே நம்ம இருக்கோம். பார்க்க மாட்டோமா? பார்ப்போம். நீங்களும் சொல்லுங்கங்க. முத்து மேலே விஜயா வந்துட்டு இந்த மாதிரி வெறுப்பை காட்டுறாங்க. அது வந்து நியாயமா நியாயம் இல்லையா? நீங்களே ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் முத்து மேலே கொஞ்சமாவது ஒரு இன்ச்சுனாவது அவங்க பாசத்தை காட்டியிருப்பாங்களா? ஆ?